ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு குட்டி தங்கத்தோட ஒரே போராட்டம் நைட்லேருந்து. பாருங்கள், பகலில் காலையில் தூங்கிட்டு இருக்கான், நைட் வெடி வெடி முழிச்சிட்டு சரியான அட்டகாசம்.
ஆமாங்க, நான் கூட எங்க அம்மா சொன்னாங்க புது இடமா இருக்கு அழுதுருவான் பாத்துக்குங்க நாங்க. ஆனா நல்ல வேளை அழுகல, முழிச்சிட்டு மட்டும் தான்.
அழுகல, முழிச்சிட்டே இருந்தான். பக்கத்தில் ஏதாவது பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும் அப்படி. ஆனால் இதெல்லாம் இந்த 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 டைமில் நம்ம இந்த மூமெண்ட் எல்லாம் அனுபவிச்சாதான் உண்டு.
ஆமா.
இப்போ நமக்கு என்ன வேலை, நம்ம குழந்தைய பார்க்குறவரை வேற என்ன வேலை?
பார்க்கறத விட வேற என்ன?
ஆமாம், உங்களுக்காக தான் லென்த் வீடியோ போட்டிருக்கோம். பாருங்கள், காலையிலேருந்து என்னென்ன பண்ணுறோம். காலையில் வந்து பருக்கி சாப்பிட்டு டீ சாப்பிட்டா குட்டித்தங்கம் படுத்துட்டு இருக்குது. பாருங்க, ஜெயிலர் படம் ஓடிட்டு இருக்குது. நான் வந்து கீரை அரிஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். காயத்ரி என்ன பண்ணுறா? காயத்ரி என்ன பண்ணுற?
தம்பியோட உஷா துணியெல்லாம் நனைச்சிருக்கேன்.
காயத்ரி துணி துவைக்க போறியா? இந்த காயத்ரி துணிங்கிற குட்டி
குட்டி தம்பியோட துணி துவைக்க போறேன்.
துவைக்க போறியா? சரி, நீ காலையிலேருந்து விலாகு எல்லாம் லென்த்தாக வீடியோ போட சொன்னீங்க. நான் காலையிலேருந்து என்னென்ன பண்ணுறோன்னு விலாக் எடுத்துகிட்டு வரேன்.
ஓகே.
பாருங்க, நேற்று வச்ச சாம்பார் சுண்டியே போச்சு, வேலைக்கு ஆகாது. இப்போ என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு வந்து வறுத்து ஊற வைக்கணும் பச்சை பயிர் குழம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து பச்சை பயிறு போட்டு தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், அப்புறம் வந்து வெந்தயம், அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லித்தூள், பாருங்கள் உப்பு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பக்கம் பச்சை பயிறு குழம்பு வேகுது. இங்கே பாருங்க, கீரை வணக்கி விட்டேன். குழந்தைக்கு வந்து இப்போ காயத்ரிக்கு வந்து டெட்டால் வேணுமாம்மா. நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி நான் கேட்குறேன் காயத்ரிட்ட. ஏன் காயத்ரி?
மாமா.
இல்லை, கமெண்டில் யார் யாரையோ மென்ஷன் பண்ணி அவங்க ஒரு வாரத்தில் ஃபேஸ் ரிவால்வ் பண்ணிட்டாங்க, அவங்க பிறந்தோன்னையும் காட்டாங்க, நீங்களும் காட்டுங்கன்ட்டே இருக்கிறாங்களே.
ஆ. ஆ. ம்.
அப்போ அவங்க வேணால் நாமளும் பண்ணணுமா?
நம்மளும் பண்ணணுமா?
ம்.
யாரோ பண்ணிட்டு போறாங்க.
ம்.
இந்த கண்டென்ட் எல்லாம் மத்தவங்க போடுவாங்க தெரியுமா?
ஆமாம்,
ஒரே கண்டென்ட் மத்த சேனல் எல்லாத்துலயும் போட்டா மட்டும் அவங்கள பார்த்து அப்படியே போடுறீங்க, அவங்க போடுறாங்க நீங்களும் போடுறீங்கன்னு கேக்குறாங்க.
ம். ஆமாம், நாமெல்லாம் அப்படி பண்ணதில்லை.
ஆ.
நம்மளை பார்த்தா நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்கிறாங்க.
அதனால் நாங்கள் எப்போவுமே தனித்துவமாக தான் இருப்போம்.
இப்போ ஆமா.
அதுவுமே பாருங்கள், நேற்று சொன்ன வீடியோவில் நிறைய பேர் இப்போ காட்ட வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
டெய்லி வீடியோ போடுங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்னு லென்த்து வீடியோ போடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
தம்பி துணி மட்டும் துவைச்சிக்க, இந்த துணி நான் துவைச்சிக்கிறேன்.
ம். சரி சாமி.
வாஷிங் மிஷின் வாங்கி தர சொல்கிறாங்க, வாங்கி தட்டா?
வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம துணியை மட்டும் அதுல போடுங்க. நான் தம்பி துணியெல்லாம் நான் இப்படியே கையிலேயே சோப் போட்டு கசக்கிட்டு தனியா.
தம்பி துணிக்கோசரம் தான் வாஷிங் மிஷினு.
தம்பி துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட வேண்டாமாம்மா.
அப்படின்னா நம்ம துணி நம்ம கையிலேயே துவைச்சிக்கலாம்.
கையிலேயே வச்சுக்கிறேங்கிறீங்களா?
ம். சரி, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு வச்சா போகுது. ம் ம்.
சரி சாமி.
விசில் வார் எப்படி வருது பார்.
போட்டுருங்கிறேன்.
அது தண்ணி அதிகமாக ஊற்றுறோம்ல, அதுக்கு தகுந்தளவு சாஃப்டாக சாப்பாடு வந்துடுது.
ம். ம்.
ஒன்று வச்சு கொண்டுட்டானா.
ஆமா. துடைக்க மறந்துட்டேன்.
ம்.
ம்.
இப்போ முதல்ல 2 விசில் விட்டுட்டு இருந்தோம். இப்போ 5 விசில் விட்டு விட்டு அதே பழக்கம் தான்.
ஆ.
எல்லா சாப்பாடு எல்லா அரிசிக்கும் அப்படியே தான்.
எல்லா அரிசிக்குமே சாப்பாடு நல்லா பூவாட்டம் வந்துடுது இப்ப.
நல்லா தானே. ம் ம். 5 விசில் விட்டு பார்க்கலாம். நீ பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. காயத்ரி நீ வா.
மாமா வந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த வாசலெல்லாம் கூட்டிட்ட, அங்கங்கே இந்த புல்லு முளைச்சிருக்குதுல்ல, இதெல்லாம் என்ன பண்ணல?
ம். ஆமாம், புடுங்கிடலாங்க.
எனக்கு பார்க்குறக்கு அழகாக இருக்குது. அப்படியே பார்க்கில் முளைச்ச மாதிரி, ஒரு தொட்டியில் செடி வச்ச மாதிரி அழகாக இருக்குது. இங்கே வேறு வயிறு பசிச்சாதான் காஞ்சாதான் திங்கிறது.
அழகா இருக்குதா?
நேற்றுலேருந்து போட்டு வச்சுக்கிறது திங்கில.
அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதுக்கு திங்க தோன்றது இல்லை.
பழசாகி நாற்றம் பிடிச்சாதான் திங்கிது உன்னை ஏட்டா.
ம். என்ன ஏட்டவா போலீஸ் எடுத்து வரேன். அது இந்த குழியில நம்ம முதல்ல இங்க இருக்கும்போது அந்த பந்தக்கால் நட்டிருந்தாங்களா, பந்தல் போட்டிருந்தப்ப அது தோணுங்காட்டி எப்படி இதுல முளைச்சிருக்குது.
ஆமாம். ம். ஆமாம், அதனால தான் முளைச்சிருக்கு பாரு இந்த குழி. இதெல்லாம் பந்த குழி.
ம். ஆமா,
பிடிங்கலான்னு பார்த்தா அழகாக இருக்குதுங்காட்டி விட்டுட்டேங்க. பாரு 3 இது லைனாக இருக்குது.
அதெல்லாம் அந்த பூ வச்சதெல்லாம் நல்லாவே இல்லை. இதை கூட கொஞ்சம் இப்போ அருகம்புல்லாட்டம் ஒரு மாதிரி இருக்குது.
நல்லாவே இல்லை. அப்போ இதையெல்லாம் பிடுங்கி விட்டு இந்த இடத்துல ஏதாவது செடி, ரோஜா பூ செடி அந்த மாதிரி வச்சு விட்டுலாமா?
ம். குட்டி இந்த டேபிள் ரோஸ் மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி வேணா வைக்கலாம்.
அதெல்லாம் வச்சா வராது. அது மாதிரி வச்சா வராது.
வராதா?
பூடுக்கு வேணால் வரும், எங்கே வேணாலும். ஆனால் நாம் வச்சோம்னா வராது.
நம்ம ஏதாவது உருப்படியா வைக்கலன்னா வராதுங்கிறீங்களா?
ம் ம்.
சரி, பந்தல் போட்டுடலாமா?
மேலே ஆமாம், நிறைய பேர் கமெண்டில் கூட சொன்னாங்க, முந்தி இருந்த மாதிரி பந்தல் போட்டு விடுங்க அப்படின்னாங்க.
ம் ம். அன்னைக்கு போட்டது கொஞ்சம் ஒழுகுற மாதிரி போட்டு விட்டாங்க.
ம் ம்.
இன்னும் போடணும்னா
இது வெய்ய காலம் போயிடுச்சு, அப்புறம் எதுக்கு பந்தல்?
இன்னும் மழை காலம் வந்துருங்களா?
மழை காலத்துக்கு பந்தல் வேணுங்கிறியா?
ஆமா, அது ஒழுகி ஒழுகி இத்தே முடியல.
இங்கே தான் நம்மளுக்கு இது போட்டு செட்டு போட்டு வச்சுக்கிறேன், இங்கே போய் உட்காந்துக்கலாம்ல.
உட்காந்துக்கலாம்.
ம்
இருந்தாலும் வாசல் முன்னாடி இந்த வாசலுக்கே வெயில் வரும். மழை பெஞ்சாலும் கொஞ்சம் தண்ணி உள்ள வரும்ல, அதனால பார்த்தேன்.
ம். ஆமாம், சரி சரி. அப்புறம் இந்த செடியெல்லாம் அரைக்கி விட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொச கொசன்னு வளர்ந்து கிடக்குது.
ஆ, எப்படி வந்துருச்சு பாருங்க செம்பருத்தி செடி.
செம்பருத்தி செடி சின்னதாக வச்சு விட்டோம் நாங்கள் போன டைம் இருக்கிறப்ப.
ஆமா, நல்லா காடாட்டம்.
நல்லா பெருசாக மரமாட்டம் வந்துருச்சு.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் அரைக்கி விடணும்.
ஆமாங்க.
இதெல்லாம் சாப்பிட்றீ, ரொம்ப நல்லதாம்மா செம்பருத்தி.
செம்பருத்தி பூவுங்களா? அது சாப்பிட்டதே இல்லை.
ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணுமாம்மா.
சரி, இனிமே சாப்பிட்டு போவோம்.
அந்த காம்பை கிள்ளி எரிஞ்சிட்டு
ம். இதெல்லாம் மட்டுமா?
இதில் மட்டும், ஆமாம் அதை மட்டும் சாப்பிடு, நல்லா தான் இருக்குது, சாப்பிடு.
ம்.
கொஞ்சம் வலுவலுப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணுமாம்மா.
வெண்டைக்காய் மாதிரி. சரி, அப்போ டெய்லி ஒரு பூ சாப்பிடுவோம்.
ம் ம். செம்பருத்தி பூவுடைய நற்குணங்கள் யாராவது தெரிஞ்சால், மருத்துவ குணங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ம். சொல்லுங்கள்.
அப்புறம் இந்த லெமன் செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் சாயாமல் இந்த பக்கம் சாஞ்சிருச்சு.
ஆ.
அப்புறம் நல்லா குளிக்கிறதுக்குங்க பாருங்க, தம்பி தண்ணியிலே ஊற வச்சுக்கிறான். இந்த குளிக்கிற இடத்துல செடி பிடிங்கி விட சொன்னீங்க. துளசி செடி மட்டும் விட்டுட்டு மற்ற இந்த கருவேப்பிலை செடியெல்லாம் பிடுங்கிடலாம். ஒரு மரமே இருக்குது. இது எதுக்கு இத்தங்க பாருங்க, அத்தான செடி.
ஆமாம், அந்தலையும் பாருங்க.
அதை வேணா விட்டுட்டு இதெல்லாம் பிடுங்கிடலாம்.
அந்தலையும் பாருங்க, பூரா கருவேப்பிலையா வேற.
ம். ஆமாம், இது பூரா காட்டிட்டேன்.
ம்.
அப்புறம் இங்கே பாருங்க, செடி தொட்டியில் கொண்டாந்து வச்சதெல்லாம் வளர்ந்துருச்சு. நீ இதெல்லாம் வேற பக்கம் வைக்கணும், மாற்றி வைக்கணும்.
ஆமாங்க. அங்கேருந்து வைக்கலாம் வைக்கலாம்னா முடியவே இல்லை.
ஆமாம், கொடாப்பு கொண்டாந்துக்கிறோம்.
இனிமேலாவது.
இது வந்து எதுக்குன்னா வான்கோழி வளர்த்துறக்கு.
ம். ஆ.
இந்த மாதிரி நிறைய ஐடியா பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
ஒரு மம்முட்டி ஒன்று வாங்கிட்டு வந்து முதல்ல இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். மம்முட்டி வாங்கிட்டு வந்து இனிமேல் தான் ஒவ்வொரு வேலையாக ஆரம்பித்து பண்ணணும்.
செடியெல்லாம் இது பண்ணி விடணும். ம்.
குட்டி தங்க தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதனால ரெண்டு பேரும் வெளியே வந்து ஃப்ரீயாக பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நிறைய பேர் வந்து அந்த வீட்டில் இருந்தீங்க, ஏன் இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு கேட்டீங்க.
ம்.
இந்த வீடு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இது இங்கே தான் இருந்தோம். இப்போ இந்த வீடு சேல்ஸ் பண்ணுறேன்னு சொன்னங்காட்டியும் தான் நாங்கள் அங்கே போனோம்.
ஆமாம். ம்.
மறுபடியும் இந்த வீடே வாடகை கூடங்காட்டி நாங்கள் இங்கேயே வந்துட்டோம்.
இங்கேயே வந்துட்டோம்.
ஆமாம், காயத்ரிக்கு அந்த ஏரியா வந்து பிடிக்கல, ஆமாம், இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் கூட குப்பை ஒரு துளி இருக்காது.
பிடிக்கவே இல்லை சுத்தமாக. அந்த ஏரியா செட்டே ஆகலை எங்களுக்கு. ம்.
பாருங்க, அங்கே வந்து தென்னை மட்டை கொட்டி வச்சுருப்பாங்க, மற்றபடி குப்பையே இருக்காது. ஏன் காயத்ரி, ஒரு பேப்பர் கவர் கூட இருக்காது.
ஆமாம். ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் காலையில் வந்து குப்பை அள்ளுறவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
டெய்லி குப்பை வண்டி வந்துருவாங்க. ம்.
டெய்லி வர மாட்டாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவாங்க.
ம்.
நான் வரும்போதெல்லாம் 50 ரூபா கொடுத்துருவேன் நான்.
<laughs>
ஏன் சொல்கிறேன்னா பெருமைக்கு சொல்ல, துப்புரவு பணியாளர்கள் பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்.
நம்மளால் முடிஞ்சுது, நீங்களும் கொடுக்கணுன்னு சொல்லித்தான் நான் இதை சொல்கிறேன்.
ஆமாம், நம்ம ரோட்டோரத்துலலாம் வீசி வச்சிடுறோம். அவங்க தானே அதையெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு போகிறாங்க.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன், தவறாக நினச்சிக்காதீங்க.
ஆமாம்.
குட்டி தாங்க தூங்குற வரைக்கும் தாங்க இப்படி பேசிகிட்டு இருக்க முடியும்.
ஆமாம்.
நீங்கள் லென்த்தாக வீடியோ கேட்டவங்களுக்காக நான் எப்படியாவது லென்த்தாக வீடியோ இனிமேல் நாங்கள் என்னென்ன பேசுகிறோங்கிறதவே அப்படியே எடுத்து போடுறோம்.
டெய்லி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி லென்த்தான வீடியோ வரும் பாருங்க.
ஆமாம்.
மாமா, எதுக்கு மாமா இந்த தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்ததுலேருந்து இந்த தண்ணி தான் குடிக்கிறேன், சப்ப தண்ணி தான் குடிக்கிறேன்.
கொழுப்பு எடுத்தவரை அந்த தண்ணி பூரா பாசமாக வருது. அது பைப்பில் பாசம் இருக்குதா இல்லை டேங்க்ல பாசம் இருக்குதான்னு தெரில.
டேங்கில் தான் பாசம் இருக்குங்க.
ஆ.
பாசம் வந்து புரோட்டீன் விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது.
ஷோ கடவுளே, இவர்கிட்ட எதை சொன்ன
அப்புறம் மீனெல்லாம் பாசம் தின்னு தானே வளருது. அந்த மீனை திங்கும் போது உங்களுக்கு இப்போ கிடைக்குதுல, சத்துக்கள் கிடைக்குதுல.
மீனை வயிற்றுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிடுறோம்ல.
சுத்தம் பண்ணாலும் அது சாப்பிட்டு தானே அதில் இருக்கிற சத்துக்கள் தானே வருது. அப்புறம் எனக்கு நான் உள்ள பாசம் போச்சுன்னா என்னோட வயிறு சுத்தம் பண்ணிடுது.
ஆ. இப்படி ஒரு இதை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன கடவுளே.
நானும் சின்ன வயசுலேருந்து சப்ப தண்ணி குடிச்சு பழக்கம். எனக்கெல்லாம் போர் தண்ணி தான் ரொம்ப பிடிக்கும். ஆத்து தண்ணியை விட போர் தண்ணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போர் தண்ணி வேணும்னா பைப்பில் வரப்போ குடத்துல பிடிச்சி வச்சு குடிங்க, இதில் பிடிக்காதீங்க.
சரி சரி வா, விசில் அடிங்கன்னா சாப்பாடு வியாமா வா.
ம். சாப்பாடு வியாமா.
நான் என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன்னு காட்டுறேன் வாங்க.
வாங்க பார்க்கலாம்.
தங்கமயிலே, கீரை எப்படி இருக்குது?
ஆமா, நல்லா இருக்குது மாமா, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
நம்ம ரெயின் கீரை சாப்பிடுவோம்ல, வந்து
இந்த வெந்தய கீரை, ரெயின் கீரையோட கசக்காது. வெந்தய கீரை கரிஞ்சி குட்டி கீரை டேஸ்ட் வருது.
வருது. ஆமா, லைட்டா கசப்பு தன்மையோட வருது.
ஆமாம், தேங்காய் வந்து நிறைய போடணும் இதுக்கு. நான் கம்மியாக தான் போட்டேன்.
ம்.
சரி உனக்கு நெஞ்சு கறிக்கும் வேணுமோன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை செஞ்சாச்சு.
ஆமா.
கம்மியாக தான் போட்டிருக்கிற டேஸ்ட் பார்க்குறக்காக.
ம்.
எனக்கு பருப்பு, இத்தனை ரசம், இந்த டின்னர்.
பச்சை பயிர் கடையல், பருப்பு இருத்த ரசம். ஆமா. எஸ். டின்னர் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்.
நான் பிரேக்ஃபாஸ்ட்.
வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்களா மாமாமா?
நீ சாப்பிடு. அதுக்குள்ளே தம்பி தூங்கிட்டு இருக்கிறான்ல, அப்புறம் எந்திரிச்சானா நான் தொட்டில் ஆட்டி விட்றேன்.
அது சரி மாமா. சரி நான்.
அப்போ நீ சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இவ்வளோ வீடியோ.
ஆமாம்,
டெய்லியும் பாருங்க காயத்ரி நான் எப்படி பார்க்குறேன்னு. நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறீங்களே பார்க்க மாட்டேன்னு,
கண்டிப்பாக பாருங்க. ம், பார்க்க மாட்டீங்கன்னு என்னையும் என் குட்டி தங்கத்தை எப்படி பார்த்துக்கிறாருன்னு பாருங்க.
பாருங்கள். ஓகே, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், சொல்லுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.